அனைவருக்கும் வணக்கம். பொது வாழ்க்கையிலே ஆனா ஆவனா கற்பிப்பதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஆத்திசூடி படிப்பதற்கு முன்பாகவே தங்களுக்கு இளைஞரணி செயலாளர் பதவியும் ஆட்சியிலே தங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்கள் தாத்தா கலைஞர் அவர்கள் கபலீகரம் செய்தாரே, அதைத்தான் தாங்கள் இன்று துணை முதலமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே அனுபவமும் ஆற்றலும் உழைப்பும் விசுவாசத்தோடு உழைத்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய உழைப்பாலே அந்த நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி வருகிற தலைவர்கள் பல இருக்கையிலே கலைஞர் அவர்களுக்கு பிறகு உங்கள் தந்தை மு க ஸ்டாலின் கலைஞரின் மகன் என்ற வாரிசு அரசியலின் அடையாளத்தால் கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு முதலமைச்சராகவும் அதிகாரம் செலுத்தி வருகிறாரே, அதை நீங்கள் நினைத்து பார்த்ததுண்டா? இப்போது தாங்கள் கலைஞரின் பேரன் ஸ்டாலினின் மகன் என்ற குடும்ப வாரிசு அரசியல் அடையாளத்தால் மட்டுமே கட்சியிலே இளைஞரணி செயலாளராகவும் ஆட்சியிலே துணை முதலமைச்சராகவும் அரசியல் அங்கீகாரம் தங்களுக்கு தரப்பட்டுள்ளது என்பதை மறந்துவிட்டு அல்லது அதை மறைத்துவிட்டு புரட்சி தமிழர் ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியிலே ஒரு சாமானிய தொண்டர் நான்கரை ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியை வழங்கி நலத்திட்ட நாயகராக, மக்களின் பாதுகாவலராக, மக்களின் உரிமை பாதுகாப்பு அரணாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து சமூக நீதி காத்து குடிமராமத்து திட்டத்தை தந்து நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்து கொரோனா போன்ற கொடிய தொற்று நோய் காலத்திலே கூட நிதி மேலாண்மையிலே புரட்சி செய்து இந்த அன்னை தமிழகத்தை இந்திய திருநாட்டிலே கல்வியிலே புரட்சி, நீர் மேலாண்மையிலே புரட்சி, நிதியிலே புரட்சி, என்று பல்வேறு புரட்சிகளை செய்து இந்தியாவிலே தமிழகத்தை முதன்மை மாநிலமாக வழிநடத்தி அன்னை தமிழக மக்களின் நம்பிக்கை பெற்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு நீங்கள் பல்வேறு விமர்சனங்களை நேற்றைய தினம் வள்ளுவர் கோட்டத்திலே பேசிய அந்த உரையிலே தொண்ணூறு சதவீதம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை விமர்சனம் செய்வதிலே உங்கள் நேரத்தை செலவிட்டிருக்கிறீர்கள். தொண்டர்களுக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு அரசியல் அறிவு வந்துவிட்டால் நாம் அரசியல் நடத்த முடியாதோ என்று பயந்து போயிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கை பற்றியும் அண்ணா என்ன கூறினார் என்றும் தெரியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்று கூட தெரியாது. இப்போதும் தொண்டர்களுக்கு அது தெரியாமல் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செயல்பட்டு வருகிறார் என்று விமர்சித்துள்ளார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி கபிலகரம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே அண்ணாவினுடைய கொள்கையை மறந்து, தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை மறந்து குடும்பத்தை முன்னிலைப்படுத்தி அவர் குடும்ப வாரிசு அரசியலுக்கு விதை விதைத்த காரணத்தால் தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுத மக்களாட்சி மலரச் செய்திட சாமானிய தொண்டர்களை வைத்து, ஏழை எளியவர்களை வைத்து உலகத்திலே ஏழைகளுக்காக ஒரு கட்சி, சமூக நீதி காப்பதற்காக ஒரு கட்சி, பெண் உரிமை காப்பதற்காக ஒரு கட்சி, தமிழனின் தன்மானத்தை காப்பதற்காக ஒரு கட்சி, அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அரசியல் ஆசானாக நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை துவக்கி வளர்த்தெடுத்து இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக இதை உருவாக்கி கொடுத்தார்கள். அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலத்தை சூழ்ச்சிகளால், சூதுகளால், துரோகிகளால், எதிரிகளால் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி தொண்டர்களுடைய உழைப்பை நீங்கள் கேள்விக்குறியாக்க நினைத்தீர்கள். ஆனால் சாமானிய தொண்டராக சரித்திரம் படைத்து வருகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற காலத்தின் கொடையாக, இறைவனின் வடிவமாக இன்றைக்கு இறைவன் தந்த கொடையாக, காலம் தந்த கொடையாக, கருணையின் கொடையாக தொண்டர்களுக்கு கிடைத்திருக்கிற பாதுகாப்பு கவசம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த பொக்கிஷம்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை இன்றைக்கு இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள். ரெண்டு கோடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் எட்டு கோடி தமிழர்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆளுமையும் கருணையும் தாயன்பும் தெய்வ உள்ளமும் நன்கு அறிவார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு விசுவாசமாக என்றைக்கும் அவர் உயிர் உள்ளவரை இருவரும் தெய்வங்களை வணங்கித்தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் இன்றைக்கு வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்கு அறிவார்கள். ஆனால் உங்களிடத்திலே இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சாமானிய தொண்டராக எங்களுக்கு எழுந்திருக்கிற சந்தேகம், வள்ளுவர் கோட்டத்திலே நீங்கள் ஆற்றிய உரை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்பட்டது. அதை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று எங்களுக்கு தெரியவில்லை. எதிர்க்கட்சி தலைவரை விமர்சிப்பதன் மூலமாக நீங்கள் விளம்பரம் தேடிக்கொள்கிறீர்களா என்றும் எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே அண்ணா தொடங்கிய கட்சியை கபளீகரம் செய்த தங்கள் குடும்பம் இன்று உலக பணக்காரர்கள் வரிசையிலே எந்த இடத்திலே இருக்கிறது என்பதை மக்கள் தீர்ப்புக்கே நாம் விட்டுவிடுவோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய திமுக கட்சியை ஆட்சியிலே இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திருப்பெயரை எத்தனை திட்டங்களுக்கு, மக்கள் நல திட்டங்களுக்கு பெயர் சூட்டியுள்ளீர்கள்? கலைஞரின் பெயரை எத்தனை திட்டங்களுக்கு பெயர் சூட்டியுள்ளீர்கள் என்ற பட்டியல் உங்களால் வெளியிட முடியுமா? பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தொடங்கிய திமுக கட்சியின் ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே அவருடைய திருவுருவ சிலையை எத்தனை இடங்களிலே நீங்கள் திறந்து வைத்தீர்கள்? உங்கள் தாத்தா கலைஞருடைய சிலையை எத்தனை இடத்திலே நீங்கள் திறந்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் ஊர் வாரியாக பட்டியலிட முன் வருவீர்களா? கட்சியை உருவாக்கிய தலைவரின் தியாகத்தையும் கட்சியை உருவாக்கிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய உழைப்பையும் தியாகத்தையும் ஆற்றலையும் அறிவையும் நீங்கள் மறந்துவிட்டு உங்கள் குடும்ப தலைவரின் புகழையும் தாத்தா கலைஞருடைய பெருமையும் நிலைநாட்ட கட்சியும் ஆட்சியும் பயன்படுத்தி வருகிற தாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களை பற்றியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை பற்றியும் விமர்சிப்பதற்கு எந்த தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கிறது?
ஆகவே நீங்கள் பேசுவது இன்றைக்கு எந்த தியாகத்தின் அடிப்படையிலே நீங்கள் விமர்சிக்கிறீர்கள், எந்த தகுதியின் அடிப்படையிலே விமர்சிக்கிறீர்கள்? ஆகவே இன்றைக்கு குடும்ப வாரிசு அரசியல் அடையாளத்திலே மன்னர் ஆட்சியிலே இளவரசராக மகுடம் சூட்டியிருக்கிற தாங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்து விளம்பரம் தேடிக்கொள்கிற இந்த நடவடிக்கைக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் ரெண்டு கோடி தொண்டர்களுடைய கருத்தாக இங்கே நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கு அறிவு பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்கள், அறிவை திருவிழாவை பற்றி பேசியிருக்கிறீர்கள். அறிவை வைத்து இந்த நாட்டிலே ஆண்டவர்களை விட மக்கள் மீதான அக்கறையிலே இந்த நாட்டை ஆண்டவர்கள்தான் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறார்கள். அப்படித்தான் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மீது அக்கறையோடு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மக்கள் மீது அக்கறையோடு, நம்முடைய தமிழகுலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மக்கள் மீது அக்கறையோடு ஆட்சி செலுத்திய காரணத்தால் தான் மக்கள் மனதிலே இன்றைக்கும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அறிவு அறிவு என்று பேசி ஒரு அறிவிலியை போல நீங்கள் விமர்சிப்பதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எந்த தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதோடு மட்டுமல்ல, எட்டு கோடி தமிழர்களும் உங்களுடைய விலாசத்தை, உங்களுடைய முகவரியை நீங்கள் ஒரு கணம் எந்த தியாகத்திலே பெற்றீர்கள், உங்கள் விலாசத்தை உங்கள் முகவரியை எந்த உழைப்பால் பெற்றீர்கள், எந்த அறிவால் பெற்றீர்கள், எந்த ஆற்றலால் பெற்றீர்கள், எந்த அனுபவத்தால் பெற்றீர்கள் என்று கேட்டால், குடும்ப வாரிசு அரசியல், கலைஞரின் பேரன் மு க ஸ்டாலின் மகன் என்கிற அந்த அடையாளத்தால் தான் உங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் தரப்பட்டுள்ளது. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் அகங்காரமாக ஆணவமாக அரசியல் அடிச்சுவடியை கற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே நீங்கள் இன்றைக்கு ஆணவத்தின் உச்சத்திலே பேசுவதை ஒரு தொண்டனாக இருந்து நான் கண்டிக்கிறேன் என்பதை தொண்டர்களின் சார்பிலே ஒரு சாமானிய தொண்டனான கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு தொண்டர் நாடாள முடியுமா? ஆளுமையின் அடையாளமாக இன்றைக்கு தமிழக மக்களின் நம்பிக்கை பெற்றிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நீங்கள் விமர்சிப்பதை தொண்டர்களின் சார்பிலே கண்டிக்கிற வன்மையாக கண்டிக்கிறேன். இதை நீங்கள் தொடர்வீர்களானால் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய உரை, உங்களுடைய விமர்சனம் மக்களால் எள்ளி நகையாடப்படும், மக்களால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.